அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனலோக பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். ஒரு தடவை ஹசரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வந்திருந்தார்கள். ஃபாத்திமா அலி அவர்கள் வந்துவிட்டால் இருகரம் நீட்டி வரவேற்பார்கள். தமது பக்கத்தில் அமர்த்தி கொள்வார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முகத்தில் வியர்த்திருக்கும் வியர்வை துளிகளை தனது துண்டால் மென்மையாக துடைத்து விடுவார்கள். பிறகு அவர்களின் தலையை தனது முபாரக்கான கைகளை உயர்த்தி நலம் விசாரிப்பார்கள். இப்படி வழமையாக நடந்து முடிந்தது. இப்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் பேசுகிறார்கள். நாமும் கேட்கலாமா? எனது அன்பு தந்தையே, குடும்பத்தில் அதிகம் பேருக்கு உணவு தயாரிக்க வேண்டியிருக்கிறது. எப்போதும் வந்து கொண்டிருக்கும் விருந்தினர்கள் வேறு. இவர்கள் அனைவருக்கும் நான் ஒருத்தியே சமையல் செய்ய வேண்டியிருக்கிறது. இதனால் மிகவும் களைப்படைந்து விடுகிறேன். இப்பொழுது யுத்த கைதிகளாக பல பெண்களும் மதினாவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளார்கள் என்று கேள்விப்பட்டேன். அவர்களுள் ஒருத்தியை மட்டும் எனக்கு தருவீர்களேயானால் எனக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று சொல்லி முடித்தார்கள். அமைதியாக அருமை மகளின் வேண்டுகோளை கேட்டுக்கொண்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது அருமை மகளே, இங்கே பார்க்கும் செல்வங்களும் யுத்த கைதிகளும் முஸ்லிம் சமூகத்தின் உடைமைகளாகும். நான் அதன் பொருளாளர் மட்டுமே. தகுதியுள்ளோருக்கு பகிர்ந்தளித்தல் மட்டுமே என் பொறுப்பு. என் கண்மணியே, இவைகளில் நீ உதவி பெற உனக்கு தகுதி இல்லை அம்மா. எனவே இங்குள்ள எந்த பொருளையும் உமக்கு தர இயலாது. உலகம் என்பது அமல் செய்யக்கூடிய மைதானமாகும். உனது கடமைகளை செய்து கொண்டிருப்பாயாக. களைப்படையும் வேளைகளில் அல்லாஹ்வை நினைத்துக்கொள். அவன் உதவியை நாடு. அவன் உனக்கு பலத்தையும் சக்தியையும் தருவான் என்று கூறி அன்புடன் அனுப்பி வைத்தார்கள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, தனது அருமை மகளின் வறுமை, பசி, கஷ்டம் எல்லாம் தெரிந்திருந்தும் பொது சொத்தில் இருந்து ஒரு துரும்பை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்க முன்வரவில்லை. குடும்பத்துக்கு உழைப்பதால் நன்மைகள் வெகுமதிகள் ஏராளம் அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கும் என்பதை நாசூக்காக சொல்லி, அல்லாஹ்விடமே கேள், அவனின் உதவியை நாடு என்று கூறி அனுப்பி வைத்தார்கள். இன்றுள்ள இஸ்லாமிய பெண்மணிகள் வீட்டு வேலைகளை பார்க்க அலுத்துக் கொள்கிறார்கள். வேலைக்காரி இல்லாத வீடுகள் இன்று அபூர்வம். வேலைகளின் சுமைகளை குறைக்க ஆடம்பர நவீன கருவிகள் வந்துவிட்டது. நமது பெண்மணிகள் இன்று சோம்பேறிகளாகி வருவது மட்டும் உண்மை.